உலகம் முழுவதுமே சமையலில் பயன்படுத்துகிற ஒரு பொதுவான காய்கறி தான் வெங்காயம். இந்த வெங்காயத்தோட சுவை வித்தியாசமாக இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நிறைய நன்மைகளையும் உள்ளடக்கியது அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். பொதுவாக வெங்காயத்தை பயன்படுத்தும் போது அதோட தோலை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு அதுக்குள்ளே இருக்கிறத மட்டும்தான் நம்ம பயன்படுத்துவோம். ஆனால் வெங்காயத்தோலில் கூட நிறைய நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பல அடுக்குகளை கொண்டது தான் இந்த வெங்காயம். ஆய்வுகளில் வெங்காயத்தோட ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிக அளவில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இதனால் நம்ம டெய்லி உணவில் சேர்க்கும்போது உடம்போட ஆரோக்கியம் மேம்படுதுன்னு சொல்கிறாங்க. இந்த ப்ரௌன் நிற வெளியெடுக்கிறதுக்கு பார்த்தீங்களா, அதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், அப்புறம் நார்ச்சத்துக்கள், அப்புறம் பிளேவனாய்டுகள், இது வந்து சரும ஆரோக்கியத்துக்கு தேவையான எல்லா சத்துக்களும் ஜாஸ்தி இருக்குன்னு சொல்கிறாங்க. வெங்காயத்தோட தோலில் இருக்கிற ஆற்றல் மிக்க நிறமியான கியூயர்சிட்டின் தமனிகளில் அடைப்பு ஏற்படுவதை தடுக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் உதவி செய்யுது. சக்தி வாய்ந்த மயக்க மருந்து பண்புகள் இந்த தோலில் இருக்குன்னு சொல்கிறாங்க. தூக்கமின்மை பிரச்சனையும் சரி செய்யும். வெங்காயத்தோலில் ஆற்றல் மிக்க ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி ஆக்சிடென்ட், புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள், அப்புறம் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் எல்லாமே ரொம்ப ஏராளமான அளவில் இருக்குது. முக்கியமாக வெங்காயத்தோட தோலில் இருக்கிற சக்தி வாய்ந்த பிளேவனாய்டு, அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மையை உள்ளடக்கிய அந்த கியூயர்சிட்டின்ங்கிறது புற்றுநோய்க்கு காரணமான செல்களை அழித்து புற்றுநோய் வர்ற அபாயத்தை குறைக்கும். ஆய்வுகளில் வெங்காயத்தோலில் இருக்கிற கரையாத நார்ச்சத்து குடல் இயக்கத்தின் செயல்பாட்டுக்கு உறுதுணையாக இருந்து குடல் சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதாகவும் நிரூபிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெங்காயத்தோலில் இருக்கிற கரையாத நார்ச்சத்து பெருங்குடலில் தேங்கி இருக்கிற டாக்ஸின்களை வெளியேற்றணும், pH அளவை பராமரிக்கணும்னு சொல்கிறாங்க. வெங்காயத்தோல் பார்த்திங்கன்னா டைப் 2 நீரிழிவு, இதய நோய்கள், இரையக குடலியல் பிரச்சனைகள், உடல் பருமன், குடல் புற்றுநோய், இந்த மாதிரி பிரச்சனைகளோட அபாயத்தையும் கம்மி பண்ணுது. நம்ம வந்து இந்த வெங்காயத்தோலை எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம வெங்காயத்தோலை எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா சூப் வடிவிலையோ இல்லைனா வந்துட்டு டீ மாதிரி நம்ம செஞ்சோ எடுத்துக்க முடியும். டீ அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு கொதிக்கிற நீரில் ஒரு 15 நிமிஷம் அந்த தோலை போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா வடிகட்டி தேன் கலந்து நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கப் குடிக்கலாம். இந்த வெங்காயத்தோலை வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணிகளும் தாய்ப்பால் கொடுக்குற பெண்களும் பயன்படுத்தக்கூடாது. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.